வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இதுவரை தாந்திரிக பரிகாரங்கள் ஒவ்வொன்றா பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் வந்து கன்னியாராசி பார்க்குறோம். ஸோ தாந்திரிக பரிகாரம்னா என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயிலில் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாய்ப்புள்ளவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைரியில் உங்களுக்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் சனி வந்து கும்பத்துக்குலேருந்து மீனத்துக்கு போகிறதுக்கு கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டில் போவார். ஸோ அந்த ரெண்டு வருஷத்தில் ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ நான் பத்தாவது படிக்கிறேன், நான் வந்து பிரதமர் ஆகணும்லாம் எழுதுனா நடக்காது. நான் பத்தாவது படிக்கிறேன், நான் அடுத்து டுவெல்த்து நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சா எனக்கு நடக்கும். அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை க்ரீனிங்லேயும் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களுக்கு ரெட்டிங்லேயும் எழுதிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். கண்டிப்பாக எழுதுகிற விஷயங்களில் பெரும்பாலும் கரெக்டாக நடக்குன்றதில் மாற்றுக்கிறது கிடையாது. மொதல் கேள்வி, மொதல் பரிகாரம், கன்னியாராசிக்காரங்க கொப்பரை தேங்காய், கொப்பரை தேங்காய் முழு கொப்பரை தேங்காயை உடைக்காம முழு கொப்பரை தேங்காவை வந்து இந்த ஒன்று வச்சுக்கோங்க. அது கூட ஏழு பாதாம் பருப்பு, அரை கிலோ நாட்டு சக்கரை, இதை மூணையும் ஒரு முழு கொப்பரை தேங்காய், ஏழு பாதாம் பா ஏழு பாதாம் பருப்பு, சரியா ஏழு பாதாம் பருப்பு ப்ளஸ் நாட்டு சக்கரை ஒரு அரை கிலோ, இதை மூணையும் ஒரு நீல துணியில கட்டி அதை புதன்கிழமை காலையில் வியாழ செவ்வாய்க்கிழமையே வாங்கி வச்சுருங்க. அதை வீட்டில் பூஜை ரூமில் வச்சு அடுத்த நாள் காலையில் புதன்கிழமை காலையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே, புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மணிக்கு போய் அதை ஓடுற தண்ணியில் போட்டுடணும். வீட்டிலேருந்து ஆறு டு ஏழு கிளம்பக்கூடாது. அந்த தண்ணி எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு நீங்கள் அஞ்சே முக்காலுக்கு போய் ஆறு மணிக்கு அதை வந்து மேற்கு பார்த்து போட வேண்டும். அது கிழக்கு பார்த்து கூட வரலாம். நீங்கள் எதிர் திசையில் மேற்கு பார்த்து அது அந்த உங்கள் ஃபோனில் நேவிகேஷன் இருக்கும், அந்த நேவிகேஷனை பார்த்து மேற்கு மேற்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் வரும். மேற்கு திசையை பார்த்து நீங்கள் போட்டுருங்க, நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். மூணாவது பரிகாரம் கன்னியாராசிக்காரங்க செய்ய முதல் பரிகாரம் கொப்பரை தேங்காய் முழுசா ப்ளஸ் ஏழு பாதாம் பருப்பு ப்ளஸ் நாட்டு சக்கரை அரை கிலோ நீல துணியில கட்டி அதை புதன்கிழமை காலையில் காலையில் ஆறு டு ஏழு ஓடும் தண்ணீரில், ஓடும் தண்ணீர்னா கம்மாயி, ஓடை, ஆறு, இது மாதிரி ஓடுற தண்ணியில் மேற்கு திசையை பார்த்து போட்டுருங்க. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டாவது பரிகாரம், வீட்டு பக்கத்தில் பாம்பு புற்று உள்ள ஒரு கோயிலை தேடி கண்டுபிடிங்க. பாம்பு புற்று உள்ள கோயிலை தேடி கண்டுபிடிச்சி அந்த பாம்பு புற்று உள்ள கோயிலுக்கு போய் வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது மாதத்துக்கு ஒரு நாள், அது உங்கள் பர்த்டேவாக இருக்கலாம், இல்லை ஜென்ம நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது அமாவாசை பௌர்ணமி, இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் நாளை கணக்கு வச்சுட்டு அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்துக்கு அரை லிட்டர் பால் எடுத்துகிட்டு போய் அங்கே வீட்டு பக்கத்தில் இருக்க பாம்பு புத்து உள்ள கோயிலுக்கு அந்த பாலை ஊற்றிட்டு வாங்க, நல்லா நடக்கும். அடுத்து கருப்பு பசுமாடு, வீட்டு பக்கத்தில் ஏதாவது பா மாடு மாடு வளர்த்துறவங்க கிட்ட கருப்பு பசுமாடு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த ப கருப்பு பசுமாட்டுக்கு மாதத்துக்கு ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, மாதத்திற்கு ஏதாவது ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை அகத்திக்கீரை ரெண்டு கட்டு எடுத்துகிட்டு போய் கொடுங்க. மாசத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இதை பண்ணிட்டே வாங்க. மீறி போனால் ஒரு கட்டு என்ன இருபது ரூபானா கூட வருஷத்துக்கு இரநூத்தி நாற்பது ரூபா, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கே ஒரு ஐநூறுரூவாக்குள்ள தான் வரும். இதை பண்ணுங்க, உங்களுடைய உங்களுடைய தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அடுத்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு இப்போ முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தவறான வரனை கல்யாணம் பண்ண வச்சிரும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது இருபத்தோரு வயசு ஆகுதுன்னா வேண்டாம். இல்லை பெண்ணுக்கு இருபத்தஞ்சாவது இருபத்தாறாவது, மாப்பிள்ளைக்கு முப்பது முப்பத்தொன்னுனா இதெல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் நல்ல ஜா நல்ல ஜாதக வரனை பார்த்து கல்யாணம் பண்ணலாம், அதுக்கு எதுவும் தப்பு கிடையாது. ரைட். அடுத்து இந்த பரிகாரம் ரொம்ப முக்கியமான பரிகாரம். ஏன்னா கன்னியா ராசிக்கு இப்போ குரு பகவான் ராசிக்கு ஒன்பதுல வர போறாரு. ஸோ ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய குரு நன்மை தான் நைன்டி பர்சன்டேஜ். பட் இருந்தாலும் ஒரு சில தொந்தரவுகள் இருக்கு. அது வராமல் இருக்கிறதுக்கு ஏழு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ஏழு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு அதை நிற்கிற தண்ணி, நிற்கிற தண்ணினா என்ன? ஏரி, குளம், கிணறு, குட்டை, இதுல தேங்கி நிற்கிற தண்ணியில ஆறு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போயிட்டு அமாவாசை அன்னைக்கு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, இப்போ இந்த மாசம் பங்குனி மாசம் பண்றீங்கன்னா திரும்ப அதுக்கப்புறம் சித்திரை மாசம் வேணா வைகாசி வேணா ஆடி பண்ணுங்க. திரும்ப ஆடி மாசம் பண்ணிட்டு திரும்ப வந்து புரட்டாசி மாசம் பண்ணுங்க, திரும்ப அடுத்து மார்கழியில பண்ணுங்க. இப்படி மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டே வாங்க. ஆறு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போய் ஏரி, குளம், குட்டை இந்த இடத்துல தேங்கி நிற்கிற இடத்துல தண்ணியை போட்டுவாங்க. தண்ணியில தேங்கி இருக்கிற தண்ணியில அந்த ஆறு எலுமிச்சம்பழத்தை ஒன்று ஒன்றா தூக்கி போட்டுவாங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோயிலில் குரங்கு இருக்கிற மாதிரி ஏதாவது மலைகளில் அல்லது கோயில்கள், சில கோயில்கள் மலை அடிவாரத்தில் இருக்க கோயில்கள் குரங்கு வரும். அந்த குரங்குக்கு வாழைப்பழம் கொடுங்க. அந்த குரங்குக்கு வாழைப்பழம் கொடுப்பது சிறப்பு. அதை பண்ணும் பொழுது உங்களுடைய சிந்தனா சக்தி நல்ல திங்கிங் இருக்கும், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி கோயில் வாசல்ல இருக்கக்கூடிய யாராவது பிச்சை எடுப்பாங்கல்ல, கோயிலே தங்கி இருப்பாங்க. காலையில கோயிலுக்கு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு போறவங்க அவங்க கிடையாது. உங்களுக்கு தெரியும், சில பேர் நைட்டு ஒரு நாலு மணி விடிகால மூணு மணிக்கு போனீங்கன்னா அந்த கோயில் வாசல்லே தூங்குவாங்க. அந்த மாதிரி நபர்களை பார்த்துட்டு ஒரு கம்பளி, ஒரு மூணு பேருக்கு ஒரு கம்பளி வாங்கி கொடுங்க. கருப்பு கலர் கம்பளி இருக்கு இல்லைங்க, அதாவது அவங்க வந்து கோயில் வாசல்லே தூங்குறவங்களா இருக்கணும். காலையில வந்துட்டு பிச்சை எடுத்துட்டு திரும்ப சாயங்காலம் போய் வீட்டுல தூங்கிட்டு திரும்ப ஈவினிங் வந்து பிச்சை எடுத்துட்டு நைட்டு போறவங்க அவங்க கிடையாது. வீடு கிடையாது, கோயிலே சில பேர் தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க பிச்சைக்காரர்களுக்கு அவங்களுக்கு வந்து பரதேசம் போன பரதேசிம்பாங்க. அவங்களுக்கு மூணு பேருக்கு கம்பளி வாங்கி கொடுங்க. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையும். ஸோ பிக் ஷாட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, கருப்பு கருப்பு மை நெத்தியில வைங்க. அதாவது கருப்பு மை அப்படின்னா அந்த ஜெண்டான்னு சொல்லி ஒரு அம்மன் படத்துல வந்து ஒருத்தர் தயாரித்து ஒரு மை மாதிரி தயாரிப்பார். அந்த மாதிரி மாந்திரிக மையெல்லாம் கிடையாது. சாதாரண கோயிலில் அந்த கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய யாக பூஜைகளில் மை தயாரிப்பாங்க. சில கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் சில பெரிய பிர பிரபலமான கோயில்கள்லாம் வார வாரம் யாகம் வளர்த்துவாங்க. அதில் கிடைக்கக்கூடிய சாம்பலை வச்சு மை தயாரிப்பாங்க. இந்த இந்த திருவண்ணாமலை மாதிரி கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நடை அந்த அந்த கோயிலில் வந்து மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலத்தன்னைக்கு அங்கே பெரிய விளக்கு ஏற்றுவாங்க. அதுலேயே நிறைய மை கிடைக்கும். அந்த மாதிரி மை நிறைய கிடைக்கும், அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மை ஏதாவது ஒரு கோயிலில், நிறைய கோயிலில் கிடைக்குது. எல்லா முருகன் கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் அன்னைக்கெல்லாம் வந்து மை தயாரிப்பாங்க. அந்த மை வந்து ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா கொடுப்பாங்க ஒரு டப்பா, அதே ஒரு வருஷத்துக்கு தாங்கும். அதை வந்து நெத்தியில சின்னதாக வச்சுக்கோங்க. பெண்கள் வந்து புருவத்திலே கூட வச்சுக்கலாம். இப்போ திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா தீப மைன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஐயர்கிட்ட ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுத்தா இவ்வளோ பெருசு கொடுப்பாங்க. அதுவே போதும் உங்களுக்கு ரெண்டு வருஷம் தாங்கும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பிக் ஷாட் பொறுத்த வரைக்கும், பெரிய பண தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வர்றதுனால வலது கையில கோல்டு பயன்படுத்தணும். ஒன்று இப்படி மோதிரமாக பயன்படுத்தலாம், அல்லது பிரேஸ்லெட்டாக பயன்படுத்தலாம். பெண்கள் வந்து கம்மல் ஓட்டை இருந்ததுன்னா அந்த பிளாஸ்டிக் டிசைன் கம்மல்லாம் தூக்கி போட்டு கோல்டில் ஒரு ஸ்டண்ட் வச்சுக்கோங்க. ஒரு கோல்டில் வந்து ஒரு கம்மல் போட்டுக்கோங்க. ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் அல்லது வந்து ஒரு பிரேஸ்லெட்டு இந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு எதுவும் புரியல, ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே என்னுடைய டெலிகிராமோட லிங்க் இருக்குது. நான் என்னெல்லாம் சொன்னனோ அதெல்லாம் டைப் பண்ணி டெலிகிராமில் போட்டுருவேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். அதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டெலிகிராம் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் இந்த சித்திரை மாதம், சாரி இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரையிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி முப்பத்தொன்று வரைக்கும் குரோதி வருஷம் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு. அதோடைய பலாபலன்களும் இந்த ஆண்டு குரு பகவான் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாற போறார் மே மாதம். அதோடைய பலாபலன்களும் ஏப்ரல் மாதம் மொதல் வாரம் வீடியோவாக வரும். ஸோ இந்த சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக பாருங்கள். டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மீனராசி முடிச்ச உடனே நான் ஸ்கிரிப்டை போட்டுறேன். நன்றி, வணக்கம்.